அரசு பள்ளிகளில் 14 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் பகுதி நேர ஆசிரியர்களை காலமுறை ஊதியத்தின் கீழ் பணி நியமனம் செய்ய முடியாது என தமிழக அரசு அறிவித்துள்ளது தொடர்பாக விவரிக்க காத்திருக்கிறார் செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். இவர்களை காலமுறை ஊதியத்தின் கீழ் நியமிக்க தமிழக அரசிற்கு என்ன பிரச்சனை, ஏன் முடியாது என்று தெரிவித்திருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
கடந்த 2011ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் உடற்கல்வி, தையல், ஓவியம் என்று பல்வேறு பிரிவுகளின் கீழ் 16,500 பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டனர். முற்றிலும் தற்காலிக அடிப்படையில் என்று வாரத்திற்கு 3 அரை நாள் மட்டுமே பணி என்று அறிவிக்கப்பட்டு மாதம் 5,000 ரூபாய் சம்பளம் என்ற விகிதத்தில் இவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டனர். 14 ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் பணிபுரிந்து வரக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள்.
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
அரசுக்கு கோரிக்கைகளையும் அளித்து வருகிறார்கள். தற்போது 12,500 ரூபாய் மட்டுமே அவர்கள் சம்பளம் பெற்று வரக்கூடிய நிலையில் மாநிலம் முழுவதும் பல பகுதி நேர ஆசிரியர்கள் பணிக்காலத்தில் இறந்திருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி 12,000 ஆசிரியர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய நிலையில் கடந்த 14ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட போது இது தொடர்பான அறிவிப்பு வருமா என்று எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் எதுவும் வராத ஒரு சூழலில் தங்களுடைய கோரிக்கை தொடர்பாக முதல்வர் அலுவலகம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தலைமைச் செயலாளர் என்று பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மாவட்டம் முழுவதிலும் இருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாடு பட்டதாரி பகுதி நேர ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தன. இந்த கோரிக்கை தொடர்பாக தற்போது தலைமைச் செயலகத்திலிருந்து யாரெல்லாம் இந்த கோரிக்கை கடிதங்களை அனுப்பினார்களோ அவர்களுடைய மொபைல் எண்களுக்கு குறுஞ்செய்திகள் தற்போது அனுப்பப்பட்டு வருகின்றன. இன்று காலை முதல் அந்த குறுஞ்செய்தி அந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அவர்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது என்று அந்த குறுஞ்செய்தியில் தமிழக அரசு தெரிவித்திருப்பது பகுதி நேர ஆசிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதி, எனவே அதனை நிறைவேற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய தொடர்ச்சியாக கோரிக்கை இருந்து வரக்கூடிய ஒரு சூழலில் தற்போது கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது என்று தமிழக அரசு அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.